ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவோ தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனால் அப்ளிகேஷன், அப்ளைடு சயின்ஸுங்கிற பாருங்க, பாடத்தில் நம்ம படித்த ஒரு விஷயத்தை அப்ளை பண்ணி பார்த்தா அந்த அறிவுபூர்வமாக அதை அப்ளை பண்ணி இவங்க புத்தகத்தில் போட்டிருக்கிறது தப்புப்பா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். எங்களை மாதிரி பேச்சாளர்கள் நிறைய விஷயம் சொல்லுவோம். I am very sorry to say this, hearsay. தொண்ணூறு பர்சன்ட் பேச்சாளருடைய பேச்சு ஹியர்சே, காதால கேட்டது. அவங்க ஒரு புத்தகத்தை தேடி படிச்சிருப்பாங்கன்னு கேரண்டி கிடையாது. எங்கள் தொழில் ரகசியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், தப்பாக நினைக்காதீங்க. அவங்க சொன்னதாலேயே அது முழுசாக உண்மைன்னு நம்பிடாதீங்க. யார் சொன்னாலும் மறுபடியும் நீங்கள் போய் சர்ச் போட்டு பாருங்க, அது உண்மையா இல்லையான்னு வெரிஃபை பண்ணிட்டு அடுத்த ஆளுக்கு சொல்லுங்க. ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு வெரிஃபை பண்ணாமையே பல விஷயங்களை நம்ம சொல்றதுனால பல பொய்கள் உண்மைகள் போல் ஆகிவிட்டன. பல பெரிய மனிதர்கள் சொன்ன உவமைகள் கூட, மிக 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 பெரிய மனிதர்கள் சொன்ன விஷயங்கள் கூட விஞ்ஞானத்துக்கு பொருந்தாத அபத்தமான விஷயங்கள். எனக்கு சொல்றதுல எந்த தயக்கமும் கிடையாது. நிறைய சமய நூல்களில் மேற்கோள்களாக, பல மதங்களில் மேற்கோளாக காட்டப்பட்ட பல விஷயங்கள் கூட முற்றிலும் விஞ்ஞானத்துக்கோ அறிவுக்கோ பொருத்தம் இல்லாதது. நாம் மதத்தின் மீது உள்ள பயத்தாலும், ஏற்கனவே அவை மீது நமக்கு இருக்கிற ஒரு அச்சத்தாலும், அவை மீது நமக்குள்ள பிடிப்பாலும் பழைய இளம் வயதில் கேட்ட விஷயங்களை முழுமையாக நிஜம் என்று நம்பிக்கொண்டு அதிலிருந்து மீறி சிந்திப்பதற்குரிய தைரியத்தை நாம் பெறுவதில்லை. வாழ்க்கை வீணாப்படும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா உங்களுக்கு? சமய இலக்கியங்கள்ல ஒரு உதாரணம் எழுதியிருக்கிறான். என்ன தெரியுங்களா? புழுவை கொட்டி கொட்டி குளவி ஆக்கிட்ட மாதிரி அப்படின்னு ஒரு பொன்மொழி இருக்கு. எந்த புழுவையும் கொட்டி எவனும் குளவி ஆக முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. நீங்க விலங்கியல் படிச்சவங்களை போய் கேளுங்க, எந்த புழுவை கொட்டி கொட்டி குளவி ஆக்கின மாதிரி அப்படின்னு. இதை பேஸ் பண்ணி நிறைய இலக்கியம் வந்திருக்கு, கவிதை வந்திருக்கு. அதெல்லாம் ரசிக்கலாம். எப்படி தெரியுமா ரசிக்கணும்? இது கவிதையில் இருக்கு, இது இலக்கியத்தில் இருக்கு, அதை என்ஜாய் பண்றோன்றதோடு நிறுத்திடணும். ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. கம்பராமாயணத்தில் இல்லை, ஆனா வேற ஒரு ராமாயணத்துல இருக்கு. என்ன தெரியுங்களா? சீதை அசோகவனத்துல உட்கார்ந்துருக்கா. அவர் ராமனையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்ப ராமனையே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த குளவி இருக்கு இல்லையா, அந்த குளவி சுத்தி வருது. அதெல்லாம் கம்பன்ல இருக்கு. அந்த குளவி இப்படி ஒரு சவுண்டு கொடுத்து சுத்தி வருது. அப்ப சீத்தை சொல்றா, இந்த குளவி இப்படி சுத்தி வருது, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படிங்கிறா. பக்கத்துல இருந்த திரிஜடை, அந்த குளவி உனக்கு காது கிட்ட வந்தா நல்ல செய்தி வரப்போக போகுது அப்படின்னு சொல்றா. இந்த நடுவுல ஒரு கதை, அது கம்பன்ல கிடையாது. இப்ப நான் சொல்ல போற கதை அது கம்பன்ல கிடையாது. என்ன தெரியுங்களா? குளவிக்கு ஒரு இயல்பு உண்டு. அதாவது புழு அப்படி இருக்கும். அந்த புழுவை குளவி என்ன பண்ணும், கொட்டிட்டு அந்த சவுண்டு கொடுத்து சுத்தி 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 வரும். இந்த புழு உடனே அந்த குளவியவே நினைச்சுக்கிட்டே இருக்கும். அப்படியே நினைக்கிறதால இந்த புழு குளவியா மாறிடும் அப்படின்னு திரிஜடை ஒரு கதை சொல்றா.
ஆச்சுங்களா? இதை சொன்ன உடனே சீதா அழ ஆரம்பிச்சாலாம். இது கவிதையா மட்டும்தான் நீங்க என்ஜாய் பண்ணணும், சயின்ஸ் கிடையாது இது. சீத்தை சீத்தை அழுதாளாம். ஏன் அழறேன்னு கேட்டான். இல்லை எனக்கு பயமா இருக்கு, நான் இருபத்தி நாலு மணி நேரமும் ராமனையே நினைச்சிக்கிட்டு இருக்கிறதால திடீர்னு நான் ராமனா மாறிடுவனும். ஏன் அதுல என்ன பிரச்சனை? அப்புறம் ராமரை பார்த்தாலும் லைஃப் பிரயோஜனம் இல்லை. நான் ஒரு ராமர், அவர் ஒரு ராமர், அப்ப ரெண்டு பேருக்கு மறுபடியும் குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும் இல்லை. அப்ப நான் அவரையே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நினைக்கிறதால நான் ராமனா ஆயிடுவனோ அப்படின்னு கேட்டாலாம். அப்ப திருஜடை சொன்னாலாம், ஒன்றும் கவலைப்படாத, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் சீதையவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால அவர் சீதையா மாறி இருப்பாரு, நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம்னாலாம். இது வந்து நீங்க என்ஜாய் பண்ணணும். எதுக்கு தெரியுமா? ஒரு கவிஞனுடைய கற்பனை, ஒரு பொயட்ரி, பொயட்ரியில சொல்லப்படுற மிகைப்படுத்தப்படுகிற ஒரு செய்தி, இதோடு நிறுத்திடணும். எனக்கு என்ன வருத்தம் தெரியுங்களா? முட்டாள்தனமா இது அப்படியே சயின்டிபிக்கா ட்ரூத்னு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக they are spoiling the religion, they are spoiling the entire society. எப்படி தெரியுங்களா? கவிஞன் கற்பனையில் சொல்லுகிற விஷயங்களை விஞ்ஞானபூர்வமானது என்று நிரூபிக்க முயற்சி செய்து அதன் மூலம் மிகப்பெரிய விபத்தை மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறோம். அவன் கற்பனைக்கு பாடுவான், மிகைப்படுத்தி பாடுவான், பொயட்ரியா என்ஜாய் பண்ணணும், அதோட நிறுத்திடணும். It is not true, அது உண்மை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சயின்ஸ் சொல்லட்டுமா? எப்படி சார் அந்த புழுவுக்கும் குளவிக்கும் என்ன சார் சம்பந்தம்னு கேட்டால், நீங்கள் விலங்கியல் படித்த ஒரு மனிதனுடைய புஸ்தகத்தை எடுத்து படிங்க. நான் படித்த புஸ்தகம் ஏழாவது அறிவு அப்படின்னு ஒரு புஸ்தகம். யார் ஏழாவது அறிவு? இவரோடது இல்லை, இல்லை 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 நம்முடைய இறையன்பு சார் புஸ்தகம் இல்லை, வேற ஒருவர் எழுதியிருக்கிறார், இலங்கைக்காரர் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அந்த புஸ்தகத்தில் ரொம்ப இயற்கை சூழல் பற்றி நிறைய அதிசயமான கட்டுரையெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். அவர் அதில் எழுதுறார் விலங்கியல். அவர் என்ன எழுதுறார் தெரியுங்களா? அது பாருங்க, அரளி செடி. அந்த அரளி செடியில் இந்த பச்சையாக முதல்ல அந்த புழு உண்டாகும். ஒரு சீசன் கரெக்டாக வந்தோடனே அந்த புழு என்ன பண்ணும், அந்த இலையை கடிக்கும். அந்த இலையை கடித்து சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த இலையெல்லாம் கடிக்கிறது தான் அந்த பூ அந்த பூச்சியோட வேலை. இங்கே பாருங்களேன், இந்த இலையை கடித்த உடனே இந்த இலையெல்லாம் செத்து போகுது இல்லை. அதை கடவுள் அல்லது இயற்கை எப்படி படைச்சிருக்காரு பாருங்க. இது கடிச்ச உடனே அதுக்குள்ளேருந்து ஒரு வாசனை வரும். அது வாசனை இல்லைங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுதுன்னு அர்த்தம். I am serious, save me. இப்போ போலீஸுக்கு நூறு சுழட்டுங்கிறான் பாருங்க. அரளி இலை போலீஸை கூப்பிடுது, என்ன இந்த புழு என்னை கடிச்சு கொல்லுது, என்னை இல்லாமல் ஆக்கிரும், நான் மொத்தமாக இல்லாமல் போயிடுவேன் அப்படின்னு. அது ஒரு ஸ்மெல்லை மெதுவாக அப்படி வெளியே விடும். இந்த ஸ்மெல்லுக்கு எது அட்ராக்ட் ஆகும் தெரியுங்களா? குளவி.
ஓ, அப்ப இங்க புழு இருக்குது, அது இலையை கடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நேரா அதை நோக்கி வரும். வந்து என்ன பண்ணும் பாருங்க, அந்த இலை மேல அந்த புழு உட்கார்ந்து இருக்குது. இந்த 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 ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகுது இல்ல, அதே மாதிரி அந்த குளவி அப்படியே லேண்ட் ஆகி தன்னுடைய பிறப்புறுப்பின் மூலம் முட்டைகளை அந்த புழுவுக்குள் செலுத்திவிடும். அந்த புழு வேற, அந்த புழுவுக்குள் அந்த முட்டைகளை, தன்னுடைய இனத்தினுடைய முட்டைகளை செலுத்திடும். ஏன் செலுத்துது? சந்ததி விருத்தி ஆகிறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணு, இந்த புழுவை தூக்கிட்டு போய் வேற ஒரு இடத்துல வச்சு சுத்திலும் களிமண்ணை போட்டு அப்பி அது கூடு கட்டும். நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், புழுவை தூக்கிட்டு போய் வச்சுது குளவி அதையே ரீங்காரமிட்டது, அதனால இது குளவியினால இந்த புழு அதையே நினைச்சு குளவியா வெடிச்சுக்கிட்டு ஒரு நாள் வருது. இல்லை, அந்த புழுவுக்குள்ள தன்னுடைய முட்டையை வச்சிருக்கிறதால இந்த முட்டை உள்ள வெடிச்சு அதுலேருந்து அதனுடைய புழு வரும்போது இந்த புழுவை சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கு. அந்த அந்த கூட்டுக்குள்ள இதை உட்காந்துருக்குல்ல புழு, அதுக்கு சாப்பாடு வேணும் இல்ல, அந்த சாப்பாடா இந்த புழுவை வச்சிருக்கு. அதுங்கெல்லாம் இதை தின்னுட்டு பக்குவமான உடனே அதை வெடிச்சுக்கிட்டு குளவியா வெளியில கிளம்பிடும். குளவியிலிருந்து தான் குளவி பிறக்கிறது. அது புழு தன் நினைவினால் குளவியாகவில்லை, அது புழுவை ஒரு இடத்தில் வைத்து பொத்துகிறது என்கிற வரையில் விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஆனால் நினைப்பால் குளவியாகிறது என்பதை விஞ்ஞானம் மறுக்கிறது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், கவிதையை கவிதையா ரசிக்கணும், சயின்ஸை சயின்ஸா புரிஞ்சுக்கணும். எனக்கு பெரிய வருத்தம் தெரியுங்களா, கவிதையை சயின்ஸா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு என்ன பண்றாங்க எல்லா மதங்களுமே, என் வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை, நான் எந்த மதத்தையும் பர்டிகுலரா சொல்லலை, கவித்துவமான ஓமைகளை விஞ்ஞானமா நினைச்சுக்கிட்டு எல்லா மதங்களுமே தவறான செய்திகளை பரப்புகிறார்கள். அப்ப தெளிவு வரணும். அதை தான் சொல்றேன், நீ உன் மத நூல்களை படித்தால் மட்டும் போதுமா, அதன் முழு உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனை படிச்சுட்டு எவனோ சொன்னான்னு ஹியர்ஸே யாரோ சொன்னதை கேட்டுட்டு வாந்தி எடுக்காத. குறைஞ்சபட்சம் உனக்கு தெரியாத விஷயத்தை வாட்ஸ்அப்லயாவது அனுப்பாது. அது சயின்ஸா இல்லையானே தெரியாமையே நீ போட்டுக்கு போடுற, நீ போட்டுக்கு அடிக்கிற, என்ன வேணாலும் போட்டு அடுத்த ஆளுக்கு அனுப்பி விடுற. இதனால என்ன நன்மை இருக்கு? ஒரு முட்டாள்தனமான செய்தியை நீ கருவியாய் இருந்து கொண்டு மற்றவருக்கு பரப்புவதால இந்த தேசத்துல அறிவு வளர முடியுமா? படித்தால் மட்டும் போதாது, அதனுடைய உண்மை என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இது எங்கிருந்து சொல்லப்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்படி எல்லா வகையிலையும் நம்முடைய கல்வியை நாம் அறிவை வளர்த்து கொண்டு போக வேண்டும்.